வடக்குப்பட்டு அருள்மிகு சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோயில் மகா சம்பிரோக்ஷணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவிந்தா கோவிந்தா என பக்தர்களின் கோஷங்களுக்கிடையே கோபுர கலசங்கள் மீது ஊற்றப்பட்ட புனித நீர், ட்ரோன்கள் மூலமாக பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்ட கும்பாபிஷேக நீர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடம் அருகே வடக்குப்பட்டு அருள்மிகு சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோயில் மகா சம்பிரோக்ஷணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த திருக்கோயிலின் விமானங்கள், சன்னதிகள், பிராகாரம் யாவற்றுக்கும் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நிறைவு பெற்றதை அடுத்து மூலவர் விமானம் மற்றும் பரிவார சன்னதிகளுக்கு மகா சம்ப்ரோக்ஷண விழாவானது விமர்சையாக நடைபெற்றது. திருக்கோயிலின் வளாகத்தில் அமைக்கப்பட்ட யாகசாலையில் துவார பூஜை, சாந்தி ஹோமம், மகா பூர்ணாகுதி முடிவற்ற பின் பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் புறப்பாடாகி மேளதாளங்கள், மங்கள வாத்தியங்கள் முழங்க கோபுர விமானங்களுக்கு எடுத்து வரப்பட்டது. பின் கூடியிருந்த திரளான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷங்களுக்கிடையே கலசத்தின் புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டு சம்ப்ரோக்ஷணமானது நடைபெற்றது. இதன் பின்பு கோயில் வளாகத்தில் திரண்டிருந்த பக்தர்கள் மீது கும்பாபிஷேக நீரானது ட்ரோன்கள் மூலமாக தெளிக்கப்பட்டது. சம்ப்ரோக்ஷண விழாவில் வடக்குப்பட்டு மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள், பொதுமக்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.